தன்னோட லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க ரதி. வீட்டில் எப்படியோ கஷ்டப்பட்டு பெர்மிஷனும் வாங்கி கிளம்பியாச்சு. அங்கே அவங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஊருக்கு போன சந்தோஷத்தில் ஜாலியாக ஊர் சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஈவினிங் டயர்டில் வந்து சாப்பிட்டுட்டு தூங்க போகிற டைமில் யார்டில் உட்காந்து கொஞ்சம் கேம் ப்ளே பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. நார்மல் கேம்ஸ் வேணால் கொஞ்சம் ஹாரர் கேம்ஸ் ட்ரை பண்ணலான்னு சுமதி சொல்கிறாங்க. அப்போதான் என்ன கேம்னு கேட்கும் போது இந்த ஊரில் ஒரு கதை இருக்குது. அதாவது சுற்றி தீ மூட்டி வச்சுட்டு நடுவில் உக்காந்துட்டு ராபர்ட் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனோன்னா அந்த ராபர்ட்டுங்கிற ஒரு பேய் வந்து நம்ம முன்னாடி நிற்கும். இது உண்மையா இல்லை பொய்யான்னு இன்னைக்கு சோதனை பண்ணி பார்த்துடலாமா அப்படின்னு சுமதி கேட்குறா. ரதியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த மண்ணெல்லாம் எடுத்து சுற்றியும் கொட்டி வச்சுட்டு ரெண்டு கட்டைகளையும் போட்டு தீ மூட்டி இவங்க மூணு பேரும் சுற்றி உட்காந்துட்டு ராபர்ட் என்னை காப்பாத்துங்க, ராபர்ட் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சு நிமிஷம் ஆகியும் அந்த இடத்துல எந்த ஒரு அமானுஷ்யமான விஷயமும் நடக்காதனால இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, இதை போய் பெருசாக சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு அந்த கேம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் சடனாக ஒரு சவுண்ட் கேட்குது. ரெண்டு பேரும் பயந்து சுற்றியும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த ரம்யாவை காணோம். பயந்து போய் அவளை எல்லா பக்கமும் தேடும் போது அவ அந்த பகுதியோட எட்ஜில் காரிடாரில் மயங்கின நிலைமையில கிடக்குறா. உடனே அங்கே போய் பார்த்து ரம்யாவை எழுப்ப முயற்சி பண்ணும்போது சட சட சடுன்னு அவங்கள சுற்றி இருக்கிற கதவெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருது. பயந்து போய் சுமதியும் ரதியும் உறைஞ்சு போய் நிற்கிற டைம்ல ஒரு எரிஞ்சு போன நிலைமையில இருக்கிற கைகள் வந்து ரதியோட கைகளை பிடிக்க ஆரம்பிக்குது. சூடு தாங்காம ரதி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல பாட்டி வாளியில கொஞ்சம் தண்ணியை கொண்டுட்டு வந்து அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பை அமைக்கிறாங்க. உடனே ரதியை பிடிச்சிட்டு இருந்த கைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. தண்ணி கொட்டி அந்த தீயை அணைச்ச உடனே பாட்டி கத்த ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எதுல விளையாடணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா? ஃபர்ஸ்ட் எதையும் தெரிஞ்சுக்காம ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. அப்ப பயந்த குரலோட பாட்டி, அப்ப அந்த கதை உண்மையா பொய் இல்லையா, கட்டுக்கதை இல்லையா சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, இப்ப நம்ம இருக்கிற பகுதி ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய வீடா இருந்தது. அங்க ஒரு அப்பாவும் மகனும் மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற மாதிரி பக்கத்துல எல்லாம் எந்த வீடுகளும் இல்லாம ஒரு அவுட்டர் ஏரியாவா அது இருந்ததுனால யாரும் ஒரு அவசரத்துக்கு வர போக கூட மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அந்த பையனோட அப்பா ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கிறாங்க. யாருமே பக்கத்துல ஆள் இல்லாத நிலைமையில அந்த பையன் ரொம்ப பயமா அன்னைக்கு இருந்திருக்கான். அவனோட ரொம்ப பசி காரணமா அடுப்பை பத்த வச்சு ஏதாவது செய்யலான்னு சொல்லி பத்திருக்கான். அந்த டைம்ல கேஸ் லீக் ஆகி அந்த ஸ்டவ் வெடிச்சிருச்சு.
அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அந்த பையனும் அதோடயே சேர்ந்து எரிஞ்சு போகிறான். ஒரு ரூம்குள்ள அவன் போய் சாத் கதவை சாத்திக்கிட்டு இருந்த ஒரு டைம்ல அவங்க அப்பா வந்து பார்க்குறாரு. வீடெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கிற நிலமையில அவங்க அப்பாவால் அதை ஏற்றுக்கவே முடியல. தன்னோட பையன் வீட்டுக்குள்ள இருக்கிறானே, நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையேன்னு சுற்றி சுற்றி கத்துறாரு தன் பையனோட பேரை சொல்லி சொல்லி. அப்பையும் அந்த பையன்கிட்ட இருந்து எந்த ஒரு சத்தமும் வரல. இப்படி நம்ம ஒரே ஒரு பையனை இழந்துட்டோமேங்கிற வேதனையிலே அதே எரிஞ்ச வீட்டில் ராபர்ட் கிரங்க அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதுல இருந்து இந்த ஊர்ல யாரு இந்த நெருப்புக்கு முன்னாடி நின்று என்னை காப்பாத்துங்கன்னு கத்துனாலும் ராபர்ட் முன்னாடி வந்து நின்று அவங்கள காப்பாத்துவாரு. அதுவே எல்லாரும் விளையாட்டா நினைச்சு அதை ஆரம்பிச்சா அவங்கள பழி வாங்கிட்டு தான் போவாரு. இப்படி பாட்டி கதையை சொல்லி முடிக்கிறாங்க. போன தன் மகனோட ஆத்மா இன்னும் பல குழந்தைங்கள் உருவத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு யாரு தீ முன்னாடி நின்று கத்துனாலும் ராபர்ட் இருந்தாலும் ராபர்ட் காப்பாத்த வருவாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இப்போ வரைக்கும் அந்த கிராமத்துல பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.